வெறி ஏறுது. அப்படியே ஒரேடியா முடிச்சிருவோமா அப்படின்ற சொல்லும் போது நமக்கு உடனே எங்க கிளிக் ஆகுது அப்படின்னா, அவர் எவன்லாம் வேண்டாம்னு சொன்னானோ, அவர் எவன்லாம் முடிச்சிடலாம்னு சொன்னானோ, இவங்க எல்லாத்தையும் ஒரேடியா முடிச்சு குழியில புதைக்கிறதா அந்த படம். Lokesh Kanagaraj is back to form. Kamal Haasan வச்சு ஆரம்பிக்கலாங்களா அப்படின்னு போறோம். அதே மாதிரி முடிச்சிடலாமா அப்படின்னு தலைவர் ஸ்டைலில் ஒருத்தனை கூலின்னு சொன்னா அவன் வந்து கூனி குறுகுற இடத்துல தான் அந்த வார்த்தைக்கு ஒருத்தன் மாசு கொடுக்கணும்னா அதுக்கு எவன்டா சரியான ஆள் தேடி பார்த்தோம் அப்படின்னா இங்கடா எதையோ ஒன்று மிஸ் பண்றோம்னு தேடிட்டு இருந்தா நம்மளால அனிருத் நொறுக்கிட்டான் நேத்து, என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்ற மாதிரி முடிச்சிடலாமா அப்படிம்பாரு. அந்த வைப்பு மட்டும் படத்தோட இருந்தா போதும். அந்த ஒரு செகண்ட் அந்த வைப்பு மட்டும் படம் ஃபுல்லாக இருந்தா போதும், படம் வந்து உலக லெவலில் போயிடும். நண்பர்களுக்கு வணக்கம். So Thalaivar one seventy one coolie நேற்று நம்மளால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. சரி, ரொம்ப சாரி. இன்றைக்கி அதனால் அதை பற்றி நம்ம ஒரு அலச அலசிடுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய தகவல்களோடு இன்றைக்கி நான் உங்களை சந்திக்கணும்னு நினச்சேன். ஸோ தகவல்களோடு இருக்கேன். என்னென்னா thalaivar one seventy one வந்து கூலின்னு மாறிடுச்சு. கூலின்னு மாறினதுக்கு ஒரு title teaser வந்திருக்கு. The pop of all title teasers இல்லைன்னா அந்த அப்பனுக்கு அப்பன் அப்படின்ற மாதிரி ஃபாதர் ஆஃப் ஆல் டைட்டில் டீசர்ஸ்ன்ற மாதிரி மிரட்டலாக மரணத்தனமாக இருக்குது title teaser. இப்படி ஒரு வைப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏற்கனவே ஒன் செவன்ட்டி ஒனுக்கு உலகம் முழுக்க எதிர்பார்ப்பு இருக்குது. முதல் தமிழ் படம் ஆயிரம் கோடின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி இந்த டைட்டில் டீசரை பார்த்த உடனே வந்து இது கண்டிப்பாக ஆயிரம் கோடிக்கு ஒரு ரூபா கூட குறையாது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இப்போ நான் சொல்கிறேன் ஆயிரத்தி இரநூறு கோடியை தாண்டும். இதுக்கு அதுக்கு கம்மியாக இது இருந்தது அப்படின்னா எங்கேயோ வந்து கணக்கு நம்ம எண்றதுல தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனோம். அப்படியான கலெக்ஷனை வந்து கொட்ட போது குவிக்க போகுதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு வந்து முத்தாய்ப்பாக அவ்வளோ அழகாக சூப்பராக ஒரு டைட்டில் டீசரை கட் பண்ணி வச்சிட்டாங்க. பார்க்க பார்க்க அப்படி வெறி எரிச்சு அந்த மாதிரியான ஒரு டைட்டில் டீசர். ஒன்றும் இல்லை, எடுத்தோடனே தலைவர் என்ட்ரியாக இருக்கட்டும். அதாவது நேற்று அழகாக ஒரு மீம் ஒன்று போட்டிருந்தாங்க. அது இதுக்கு முன்னாடி வந்த டைட்டில் டீசர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹீரோக்கள் வந்து வில்ல நம்மளை அடிக்க வரான், அதனால் நம்ம கொஞ்சம் ரெடியாக இருப்போம், நம்ம வந்தால் அவனை எப்படி எப்படிலாம் டேக்கிள் பண்ணணுன்றதுக்காண்டி இவங்க ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து இவங்களை தேடி வில்லன்கள் வந்து இவங்க இடத்துக்கு வருவாங்க. ஆனால் நம்மளால தான் வேறு மாதிரி ஆச்சு. அதனால் இவர் வந்து வில்லன்கள் இருக்கிற இடத்த தேடி போகிறார். அதாவது எப்படின்னா என்ன எப்படி இன்ட்ரோ கொடுக்குதுன்னா அந்த ஹார்பர் சவுண்டு, அந்த ஷிப்பு மூவ் ஆகிற சவுண்டு வருது. அந்த மூவ் ஆகிற சவுண்டுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்க அப்படின்னா செக்யூரிட்டி ப்ரீச், அதாவது ஹார்பரனுடைய அந்த செக்யூரிட்டி ப்ரீச் பண்ணி ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தா நம்ம தலைவர். அப்படி தான், அதாவது வில்லன் இருக்கிற இடத்துல உள்ளே பூந்து அடிக்கிறது தான் நம்ம தலைவரோட ஸ்டைலுன்ற மாதிரி அவர் பாணியில் உருவாகுது அந்த டைட்டில் டீசர். உள்ளே போகிறாரு, உள்ளே போனோடனே அவர் கண்ணை காட்டுறாங்க, கண்ணாடி தூக்கி மாட்டுறாரு. அந்த கண் அந்த ஃப்ரேமே அவ்வளோதான். அதுவே வந்து என்ன சொல்கிறது, நூறு கோடிக்கு போயிடும். அந்த மாதிரியான ஒரு ஃப்ரேம் வச்சுருக்காங்க.
வச்சதுக்கப்புறம் உள்ளே போய் அவர் ஸ்டைலில் எல்லாத்தையும் போட்டு அடிச்சு தூக்கி போட்டு மேலே ஏறி உட்காந்து அவர் சொல்கிற பஞ்ச், அதாவது நேற்று அழகாக ஒன்று பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் நினைத்தாலே இனிக்கும் தலைவரும் கமலஹாசன் அவர்களும் நடித்த நினைத்தாலே இனிக்கும் படத்தில் வந்த அந்த சம்போ சிவசம்போ பாடலில் ஒரு டைலாக், அந்த பாடல்லே வந்து கண்ணதாசன் அவர்கள் அந்த டைலாக் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டில் வந்த படத்தில் அவர் ரங்கா படத்தில் அவரும் அதே டைலாகை பேசுவார், அவ்வளோ அழகாக பேசுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய பல டெக்கேட்ஸ் தாண்டி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலும் அதே டைலாக் பேசுகிறாரு. ஸோ இந்த டைலாக் மூணு டைலாக்குமே தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் தான் பேசினார். ஆனால் அந்த கரிஷ்மாவும் அந்த ஒரு வைபும் வந்து இன்னும் மாறலை அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு அழகாக ஒரு ஒரு விஷயம் படித்தேன். அப்படி அவர் எழு அதாவது முத்து முத்தாக அந்த டைலாகை சொல்ல சொல்ல வெறி ஏறுது. அப்படியே அப்படியான ஒரு வைபை கொடுத்து அந்த டைலாகை அவர் முடிக்கவும் ஒரு ஃபோன் கால் வர்ற மாதிரி அந்த ஃபோன் கால் தான் நேற்று ஃபுல்லாக ட்ரெண்டே. அதாவது எப்படி வந்து லோகேஷன் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கமலஹாசன் வச்சு ஆரம்பிச்சிடலாங்களா ஆரம்பிக்கலாங்களா அப்படின்னு போகிறோம், அதே மாதிரி முடிச்சிடலாமா அப்படின்னு தலைவர் ஸ்டைலில், அதாவது தலைவருக்குன்னே ஒரு உரித்தான ஸ்டைலில் முடிச்சிடலாமா அப்படின்னு ஒரு ஸ்டைலாக அந்த ஃபோன் கால் எடுத்து பேசி முடிச்சுட்டு வைக்கவும் அவ்வளோ சூப்பராக இருந்தது.
முடிச்சிடலாமா?
ஒன் செவன்ட்டி ஒன்று அப் ஒன் செவன்ட்டி அப்படியே வந்து பிளர் பண்ணி அவர் கையை அந்த இந்த கூலின்ற அந்த டேக் அவர் அப்படி தொடைப்பார் இல்லையா, அப்படி தொடைக்கும் பொழுது ஒன் செவன்ட்டி ஒன் கூலி அப்படின்ற அந்த நேம் வந்து அவுட் பண்ணதெல்லாம் வந்து லோகேஷ் கனகராஜனுடைய பிரில்லியன்ஸ் தான். Lokesh Kanagaraj is back to form. அதே மாதிரி தான் நெல்சனுக்கு எப்படி ஒரு டவுன்ஃபால்லேருந்து அவர் மீண்டு வந்தாரோ, லோகேஷ் கனகராஜ் ரொம்ப தெளிவாக இருக்கார் அப்படின்றது நீட்டாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதாவது பிளாக் ஓவராலாக பிளாக் ஸ்க்ரீனில் அந்த கோல்டு மட்டும் அந்த கோல்டன் கலரில் அவ்வளோ அழகாக வாட்சு, கோல்டு பிஸ்கட்ஸு, இது முழுக்க முழுக்க கோல்டு ஸ்மக்லிங். நம்ம என்னென்னலாமோ நினச்சோம். நம்ம எப்போவுமே வந்து தலைவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம தேடி போனதில்லை, இது வரைக்கும் நம்ம தேடி போக போகிறதும் இல்லை. நம்ம முதலே சொன்ன மாதிரி லியோ, அது மாதிரி தலைவருக்கு எவன் எதிரியோ அவன் அவனை கவுத்தி விடுறது தான் நம்ம வந்து ஸ்பெஷலிஸ்ட்டே. அதனால தான் லியோவினுடைய படத்துக்கு முதல் ரிவ்யூ, உலகத்தின் முதல் ரிவ்யூ கொடுத்தது நம்ம தான். ஸோ அப்படியான விஷயத்தினால தலைவரை பற்றி ரொம்ப தேடி போகாதனால இந்த விஷயம் நமக்கு கிடைக்கல. பட் ஆனால் ராணா ஆசிஷ்னு சொல்லி நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர் நீட்டாக தேடி போய் இதுக்கு என்ன டைட்டில் வரும்னு நிறைய ஹிண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. பார்த்து நானே பிரமிச்சு போனேன். ஸோ இப்படி நிறைய பேர் தலைவருக்காக அது அடுத்து என்ன அடுத்து என்னன்னு தேடி போயிட்டே இருக்காங்க. நம்ம அந்த அளவுக்கு போகலை அப்படின்னு நினைக்கும் போது சரி ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா இல்லை, நம்ம வந்து தலைவர் என்ன பண்ணுறாரோ அதை வந்து நம்ம கொண்டாடுவோம் அப்படின்ற மாதிரி எனக்கு நானே நானே ஒரு பதில் சொல்லி தேத்திக்கிட்டேன். அப்படி நேற்று பார்க்கும்பொழுது அந்த கலரு, அந்த லுக்கு, தலைவருடைய ஹேர் ஸ்டைல், அவருடைய முக அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மாதிரியான ஒரு ட்ரையாங்கிள் அண்ட் கீழே வந்து அப்படி ஒரு மாதிரி முடியும். நேற்று பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயே ஒரு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி உப்பி போய் அந்த முரட்டு வில்லன் ஒருத்தன் இருப்பான், அந்த நம்ம எவனுக்குமே பிடிக்காத ஒரு வில்லன் இருப்பான் தெரியுமா, அந்த மாதிரியான ஒரு முக அமைப்பு இருந்தது. அந்த முடி, அந்த ஸ்வாகு, அந்த கண்ணாடி, அந்த கண்ணாடி அவர் சிரிக்கிறது, ரத்தம் தெரிக்கிறது, அவர் பாட்டுக்கு வந்தவொடனே அடித்து போட்டு கடைசியில் ஒரு அந்த சே அந்த வாட்சை செயின் மாதிரி போட்டு அவனை தூக்கி பறக்க விடாது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மது உண்டு மாது உண்டு. அந்த டைலாக் நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் கேட்கலாம், அது அவ்வளோ ஒரு சரியான டைலாகு.
மாது உண்டு மனம் உண்டு என்றால சொர்க்கத்தில் இடம் உண்டு.
அந்த டைலாக் அவர் சொல்லி முடிக்கும்போது அவரு நமக்கு ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்து முடிச்சுட்டு ஒரேடியாக முடிச்சிருவோமா அப்படின்ற சொல்லும் போது நமக்கு உடனே எங்கே கிளிக் ஆகுது அப்படின்னா, அவர் எவன்லாம் வேண்டாம்னு சொன்னானோ, அவர் எவன்லாம் முடிச்சு முடிச்சிடலாம்னு சொன்னானோ, அவர் எவன்லாம் இனிமேல் இவர் தேர மாட்டான்னு சொன்னானோ, அவனை எல்லாத்தையும் ஒரேடியாக முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு டெஸ்ட் மோனி கொடுத்த மாதிரி இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒன்றும் இல்லை, அந்த ஜெயிலரை ஃபெ ஜெ ஜெயிலரை ஃபெயிலியர் ஆக்குவோம் அப்படின்னாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா கூலியோட rajini காலி அப்படின்னு இருக்காங்க. கூலியோட இது பாபாலேருந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இல்லை, பாபாவோட தலைவர் முடிச்சிட்டாரு, ஆடிட்டாரு, அசந்துட்டாரு அப்படின்ற மாதிரி அப்போ இருந்தே எழுதியிருக்காங்க, இப்பவும் எழுதிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் ஒரேடியாக முடிச்சு குழியில் புதைக்கிறதா அந்த படம். இந்த படத்துக்கு அப்புறம் தலைவர் அவர்கள் தமிழ் சினிமாவை ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா நூறு கோடி, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறநூறுன்னு வரிசையாக இப்போ எழுநூறு கோடி கொண்டு வந்து விட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடியே எட்நூறு கோடி கொண்டு போய் வச்சுட்டாரு. இப்போ மறுபடியும் கரண்ட்டுக்கு செவன் ஹண்ட்ரட் கொண்டு வந்து வச்சிருக்காரு. அவர் வச்ச டூ பாயிண்ட் ஓல எட்நூத்தி எண்பது கோடி ரெக்கார்டை தாண்டி மறுபடியும் ஆயிரம் கோடி கொண்டு போகிற முதல் படமாக இதை அவர் வச்சுட்டு தௌசண்ட் க்ரோர்ஸ் முதல் தமிழ் படம், அதையும் உருவாக்குன ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் அவருடைய வெறித்தனமான ரசிகர்கள் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துல கொண்டு போய் நம்மளை வச்சிருவாரு. அதுக்கப்புறம் இவங்க மறுபடியும் தேய்ச்சி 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 நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு நாங்கள் பீட் பண்ணிட்டோம் பீட் பண்ணிட்டோம்னு இவங்க வர்றது மட்டும் தான் இவங்களுக்கு வேலையாக இருக்க போது, வேறு எதுவுமே இல்லை. அந்த ஒரு சீனில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பறக்க விடும்போது ஒரு ஷாட் வைப்பாங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அது சிசிடிவி ஆன் ஆகி சிசிடிவி அப்படி திரும்பும் பேன் ஆகும். பேன் ஆனோடனே இருக்கிற எல்லா கேமராலையும், அதாவது இருக்கிற எல்லா மானிட்டர்ஸ்லையும் அவர் வருவார். வரும்பொழுது அந்த ஒரு ஷார்ட்டை அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த கலரு, அந்த கிரேடு, அவர் உட்காந்துருக்க தோரணை, அவருக்கு தான் சொல்லவா வேணுதெல்லாம் சொல்லியா கொடுக்கணும். அப்படி உட்காந்து அந்த டைலாக் டெலிவரி எல்லாமே அம்சமாக இருந்தது. இந்த வைப்பு படம் ஃபுல்லாக இருந்ததுன்னா படத்தை எவன் நினைச்சாலும் நிறுத்த முடியாது. ரெண்டு ஜெயிலர் பண்ணும் படம். அதுதான் படம் வந்து இந்த படம் ரெண்டு ஜெயிலர் பண்ணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா படத்துக்குள்ளே நம்ம போகலாம் அப்படின்னு போனால் என்ன படத்தினுடைய டை டைட்டில் என்ன, கூலி. ஆஹா ஓஹோன்னு பேர்லாம் வைப்பாங்க. நம்ம தான் கிரேட்டு, அது இது, நம்ம தான் எல்லாம், நமக்கு எல்லாம் தெரியும், ஆ வச்சோம் அப்படி இப்படிலாம் வைப்பாங்க. அண்ணாமலை, அருணாச்சலம், சாதாரண பேர்களை இது வரைக்கும் தூக்கி விட்டு அதுக்கு ஒரு மாசம் உண்டு பண்ணது இன்னைக்கு நேற்று இல்லை, அன்னையில இருந்தே. இப்போ பில்லான்றது சாதாரணமாக ஒரு கிறிஸ்டின் பேர், அந்த பேருக்கு அவ்வளோ ஃபோர்ஸ் ஏன் வந்துச்சு? அந்த படம் வந்து டானினுடைய ரீமேக், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தலைவர் ரீமேக் பண்ணது தான். ஆனால் பில்லான்ற ஒரு பேருக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு அர்த்தம் புரிஞ்சு அதில் இவ்வளோ மாசம் கொண்டு வந்து ஒரு தலைவர் தான். அது ஒரு சாதாரண பேர், ஒரு கிறிஸ்டியன் பேர். ஸோ அந்த மாதிரி சாதாரண பேர்களை பூரா மாசாக்கி விட்டு அருணாச்சலம், அது சுந்தர்சி அவர்கள் கூட ஒரு இடத்துல அழகா சொல்லுவாப்புல, அருணாச்சலன்றதெல்லாம் ஒரு டைட்டிலா சார், அதை தலைவர் சொல்லும்போது அதுக்கான மாசம் வந்து அப்படின்னு சொல்லுவார் இல்லையா அண்ணாமலை. இப்படி எல்லா சாதா அதே மாதிரி கூலின்றது கை கூலி, அந்த கூலி, இந்த கூலி, எடுப்பு கூலி, நிறைய வார்த்தைகள் இருக்குது. அது வந்து ஒருத்தனை கூலின்னு சொன்னால் அவன் வந்து கூனி குறுகிற இடத்துல தான் அந்த வார்த்தையை பிரயோக பிரயோகப்படுத்துவாங்க. ஆனால் அந்த வார்த்தைக்கு ஒருத்தன் மாசு கொடுக்கணும்னா அதுக்கு எவன்டா சரியான ஆள் தேடி பார்த்தோம் அப்படின்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவருக்கு ஏற்ற டைலாகு, அவருக்கு ஏற்ற அந்த டைட்டிலை வச்சுருக்காங்க. அந்த வார்த்தைக்கு இனிமேலுக்கு அந்த வார்த்தையோட ரேஞ்சே மாறும். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைட்டில் இந்த படத்துக்கு சரியான டைட்டில் அப்படின்னா இந்த டைட்டிலை தவிர வேறு எந்த டைட்டிலும் சரியில்லைன்ற அளவுக்கு இந்த டைட்டிலுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. என்னென்னா, அமிதாப் பச்சன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் ஒரு படம் நடித்தார். அந்த படத்தினுடைய பேர் கூலி. அந்த படத்தை யாரும் ரீமேக்கும் பண்ணலை. ஏன்னா அந்த படம் பண்ண கலெக்ஷன், கிராஸ் கலெக்ஷன், அந்த வருடத்தினுடைய முதல் கலெக்ஷன், அந்த வருடத்தில் அந்த படம் பண்ண சாதனை வேற எந்த படமும் பண்ணலை. அந்த படத்தில் அவரும் ரிஷி கபூர் அவர்களும் இணைந்து சூப்பராக இருக்கும் படம். அப்படியான ஒரு கதையில் அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பேர் வந்து ஹிந்தி மக்களினுடைய நெஞ்சில் கிட்டத்தட்ட ஆணி வச்சு அடிக்காத குறை தான் அப்படியான ஒரு படம். ஏன்னா அந்த படம் பண்ணிட்டு இருக்கும்போது அமிதாப் பச்சன் அவர்கள் செத்து போயிட்டாரு அப்படின்ற அளவுக்கான ஒரு ஆக்சிடென்ட் அவருக்கு நடந்தது. அவருடைய அப்டாமனில் ஒரு மிகப்பெரிய சர்ஜரி நடந்து அவர் கிளி கிளினிக்கலி, அதாவது ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் செத்தே போயிருந்தார். அதுதான் உண்மை. Clinically is dead. அதுக்கப்புறம் அவருக்கு உயிர் கொடுத்து அவர் உயிரோட ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மறுபடியும் வரார். அந்த அந்த நினைவு வந்து அவர் ஏறக்குறைய முப்பது சுற்றம் வருடங்களுக்கு அப்புறம் இப்போ ரீசெண்டாக கூட ஷேர் பண்ணியிருந்தார். அவர் அவருடைய அப்பா ஹரிவன்ஷ் ராய் பச்சன் ஒரு மிகப்பெரிய போயட் அவர். அந்த ஹரிவன்ஷ் ராய் பச்சன் வந்து அழுகிறார். அது அவருடைய மகன் மீண்டு வரும் பொழுது வீட்டுக்குள்ளே அவரை வரவேற்கும் பொழுது அழுகிறாரு. அதை அமிதாப் பச்சன் பதிவு பண்ணும்பொழுது என்னுடைய வாழ்நாள் எனது அப்பா அழுது நான் பார்த்த முதல் நாள் அப்படின்னு பதிவு பண்ணுறாரு. அப்போ அபிஷேக் பச்சன், அவங்களுடைய ஸ்வேதா ஸ்வேதா பச்சன் சொல்லி அவங்களுடைய சிஸ்டர்லாம் இவ்வளோ இவ்வளோன்னு இருப்பாங்க. அப்படியான ஒரு சம்பவம் இந்தியாவை உலுக்கி போட்ட சம்பவமாக இருந்தது. கூலியில் அமிதாப் பச்சனுக்கு ஆக்சிடென்ட்டாக இறந்து போயிட்டான்ற நியூஸ்ன்ற அளவுக்கு வெளியில் வந்து அதுக்கப்புறம் ஒரு நல்லா இருக்காரு, மறுபடியும் தேறி வராரு அப்படின்னு பல மாதங்களுக்கு அப்புறம் அவர் தேறி வந்த அந்த சம்பவம். அதுக்கப்புறம் கூலி ரிலீஸ் ஆகுது. உலகமே அந்த படத்தை எதிர்பார்த்து, உலக தமிழர்கள், உலக இந்தியர்கள் அனைவருமே எதிர்பார்த்தார்கள். அந்த படத்தை போய் பார்க்கும் பொழுது அந்த ஷாட், எந்த ஷாட் அப்போ அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சோ அந்த ஷாட் அப்படியே ஃப்ரோஸ் பண்ணி அதில் வந்து இந்த ஷாட்டில் தான் அமிதாப் பச்சனுக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லி மன்மோகன் அப்படின்னு சொல்லி மன்மோகன் தேசாயின்னு சொல்லி டேரக்டர் அப்போவே அந்த மாதிரி அந்த ஷார்ட்டை ஃப்ரோஸ் பண்ணி வச்சாங்க. அந்த ஷார்ட்டை ஃப்ரோஸ் பண்ணி அந்த எழுத்து வரும் பொழுது அது அரங்கமே அதிருமா. அந்த மாதிரியான ஒரு அவர் உயிர் தெழுந்து வந்தார். ஏறக்குறைய அக்டோபர் ரெண்டு அவருடைய அக்டோபர் பதினொன்று தான் அவருடைய பிறந்த நாள் என்னோட நினைவு சரியாக இருந்தால் ஆகஸ்ட் இரண்டு அவருடைய இரண்டாம் பிறந்த நாள்னு கொண்டாடுற அளவுக்கு அந்த படம் வந்து ஒரு இம்பாக்ட் கொடுத்தது. அந்த ஆக்சிடென்ட்னால அந்த படம், இன்னொன்று அந்த படமுமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கலெக்ஷன் பண்ண படம், வெற்றி படம், படம் எல்லாத்துக்குமே பிடிச்ச படமாக அமைஞ்சது. ரிஷி கபூரும் படத்தில் இருந்தார். ஸோ இப்படியான அந்த ஒரு படம், அந்த டைட்டில் வந்து நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஏன்னா நம்ம கூலி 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 சாதாரணமாக கூப்பிட்டு பழகிருப்பாங்க. ஆனால் இந்தியா முழுக்க பேச பேசப்படுகின்ற ஒரு டைட்டில், அந்த டைட்டில் வச்சது வந்து தலைவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ், இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ். ஏன்னா பேன் இண்டியாவுக்கு இனிமேல் இந்த படத்தை வந்து நீங்கள் ப்ரொமோட்டே பண்ண தேவையில்லை, ப்ரொமோட் ஆயிருச்சு. நேற்றே கிட்டத்தட்ட நான் உட்காந்து எண்ணும் போது இருபத்தி எட்டு, அதாவது இருபத்தி எட்டு சேனல்ஸில் பிரேக் பண்ணியிருக்காங்க. இது வந்து தலைவருக்கு வாடிக்கை. நம்ம சேனல்லே ஒரு நாலஞ்சு தடவை போட்டு காமிச்சிட்டோம். இது மறுபடியும் போட வேணாம்னு நினச்சேன். இருபத்தெட்டு சேனலில் பிரேக் பண்ணி காமிச்சிட்டாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் உலகம் முழுக்க இதுதான் சர்ச்சை. நேற்று ஃபுல்லாக ட்ரெண்டிங்கே இதுதான். மில்லியன்களை தாண்டி போயிட்டு இருக்கு டைட்டில் டீசருடைய அந்த வியூஸு. அதெல்லாம் ஒரு சைடில் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த படத்தில் தமிழர்களாகிய நம்ம, அதாவது தமிழ் சினிமா ரசிகர்கள் வந்து எந்த புள்ளியில் கனெக்ட் ஆகிறோம் அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா தலைவர் நடித்த தீ, இதுவும் வந்து அமிதாப் பச்சனுடைய தீவார்ன்ற படத்தினுடைய ரீமேக்கு. அந்த தீ அப்படின்ற ஒரு படத்தில் அவரும் சுமனும் நடிப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் வந்து ஒரு ஹார்பரில் வேலை பார்க்குற ஒரு கூலியாக தான் வருவார். அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் வந்து ஒரு கனெக்ட் இருக்கிறது. ஆல்மோஸ்ட் நேற்று எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது ஹிந்தி சேனலில் ஏறக்குறைய ஆந்திராவில் ஆந்திராலலாம் பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் பண்ணி இந்த படம் இப்போ இவ்வளோ பெருசாக படம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நேற்று போடாத சேனல் கிடையாது. அவங்க அங்கேருந்து சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் இதுக்கு முன்னாடியே நடித்த தீ அப்படின்ற படத்தை ஒத்து போகுது இந்த படம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்னதான் ஒப்பீடு இருக்குது, என்ன இது நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த படத்தில் தீ படத்தில் தலைவர் என்ட்ரு ஆகும் பொழுதும் அந்த ஹார்பரில் அந்த ஷிப்பு சவுண்டு கேட்கும். இதுலேயும் வந்து இந்த டைட்டில் teaser ஆரம்பிக்கும் போது அந்த ஹார்பரில் அந்த ஷிப் சவுண்டு கேட்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் கூலியாக இருந்து அதுக்கப்புறம் அவர் கோல்டு ஸ்மக்லராக மாறுவார். இதுலேயும் கோல்டு ஸ்மக்லிங் பேஸ் பண்ணி தான் ஒரு கதை இருக்குது. அந்த படத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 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 டச் இருக்கும். எப்படியான டச் அப்படின்னா, நீ என்னை தேடி உலகம் முழுக்க அலைஞ்சிட்டு இருந்த, இந்தியா முழுக்க அலைஞ்சிட்டு இருந்த, ஆனால் நான் உன்னைய தேடி உன் இடத்துலேயே வந்துட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் அவரை தேடி, அதாவது வில்லன்களை தேடி அவர் வந்து அங்கே போகிற மாதிரியான ஒரு சீன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இடத்துல ஷா ஒரு ஷூட் பண்ணுவாங்க. ஷூட் பண்ணும்பொழுது அவருடைய கை கவசம், அதாவது அந்த எழு எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லி அப்போவே அவர் வந்து முஸ்லீம்களுக்காக அந்த எழுநூற்றி எண்பத்தாறுன்ற அந்த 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 நம்பரை வந்து நம்ம க்ளோரிஃபை பண்ணணும்னு அவருடைய அந்த பேண்டில், அந்த கையில் பேண்டு கொடுப்பாங்க இல்லையா அந்த காலத்துலலாம் கூலிகளுக்கு உழைப்பாளிகளுக்கு, அந்த பேண்டில் அந்த குண்டு வந்து பட்டு தான் அவர் தப்பிப்பார். அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரத்தம் அதில் தெரிச்சோடனே அதை வச்சு துடைக்கிறாரு. ஸோ அந்த கனெக்ட் இருக்குது. அப்புறம் ஜாவா மோட்டர் பைக் ஓட்டிட்டு தப்பிச்சு போவார். ஜாவா மோட்டர் பைக்கை ஓட்டிட்டு அவர் அவருக்கு ரொம்ப பிடிச்ச பைக். ஒரு இடத்துல வந்து கே பாலச்சந்தர் சார் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கேட்கும்பொழுது உனக்கு பிடிச்ச என்னது அப்படின்னு ஜாவா மோட்டர் பைக் அப்படிம்பார் தலைவர். அந்த மோட்டர் பைக்கை ஓட்டிட்டு தான் தப்பிச்சு வெளியில் போவார். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் அந்த வில்லன்களுடைய அந்த அந்த டென்னுக்குள்ளே என்ட்ரு ஆகும்பொழுது அந்த ஜாவா மோட்டர் பைக் சவுண்டில் அதுதான் கேட்கும். ஆல்மோஸ்ட் அவர் அதை தான் பயன்படுத்துவார்னு நினைக்கிறேன். இப்படி பல கனெக்ட் இருக்குது அந்த படத்தில். அந்த படத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழையாக இருந்து ரொம்ப கூலியாக இருந்து உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச டைலாக் அப்படின்னா அந்த ஷூ பாலிஷ் போடும் பொழுது ஒரு காசை தூக்கி கீழே போடுவாங்க, சார் காசை கையில் எடுத்து கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கையில் எடுத்து வாங்க ஒரு சின்ன பையனாக இருக்கும் பொழுது. அந்த சின்ன பையனோட ரோலே அப்போ ரொம்ப பெரிய ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த படம் வந்து இங்கே பட்டி தொட்டிங்கும் ஓடின படம், ரொம்ப பெரிய ஹிட்டான படம். அந்த தீ அந்த தீயோட கனெக்ட் வந்து இந்த படத்தில் முழுக்க முழுக்க இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஆல்மோஸ்ட் வந்து விக்ரம் எப்படி விக்ரம் டூன்னு எடுத்தாரோ அந்த தீயினுடைய டச்சில் இவர் இங்கே வேற மாதிரியான ஒரு அதகலம் பண்ண போறாரு அப்படின்னு நினைக்கிறேன் லோகேஷ் கனகராஜ் அவர்கள். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து இது மறுபடியும் அவருடைய ரீசரக்ஷன் தான் சொல்லணும். ஏன்னா அவரே அவருடைய கதைகளை மாற்றி ஃபேக் ஃப்ளாஷ்பேக் அது இதுன்னு ஒரு மாதிரிலாம் போன அந்த ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு தமிழ் சினிமாவில் எந்த ஒரு டேரக்டருக்கும் இல்லாத ஒரு அவமானத்தெல்லாம் அவர் வாங்கிட்டார். அவரை வந்து மென்டல் ஹாஸ்பிட்டல் போய் பரிசோதிக்கணும் அப்படி இப்படிலாம் பேசினாங்க. அதை விட்டுட்டு கம்ப்ளீட்லி இங்கே வேறு மாதிரி வந்துட்டார். இதில் பார்த்தீங்கன்னா தம் இல்லை, தண்ணி இல்லை, கஞ்சா இல்லை, எதுவுமே இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அம்சமாக ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எப்படியான ஒரு டைட்டில் கொடுக்கணுமோ அந்த மாதிரியான ஒரு டைட்டிலை கொடுத்து டீசரை கொடுத்து விட்டாங்க. லோகேஷ் கனகராஜ் வேற லெவல் ஆக போகிறார், அதுதான் உறுதி. எப்படி ஒரு ஷேர்ஷாவின் மூலமாக ஒரு விஷ்ணுவர்தன் எப்படி வந்து பாலிவுட்டுக்கு போனாரோ, ஒரு ஜவானின் மூலமாக அட்டி எப்படி பாலிவுட்டுக்கு போனாரோ, அதே மாதிரி இந்த ஒன் செவன்ட்டி ஒன் மூலமாக ஆயிரம் கோடியில் முதல் முதல் தமிழ் படம் எடுத்த டேரக்டர் அப்படின்ற பேரும் கிடைக்கும். பாலிவுட்னா இன்னும் ஹாலிவுட்டுக்கே போகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு கிடைக்கிறதுக்கான மொத்த அறிகுறியும் நேற்று அந்த டீசர்லேயே இருந்தது. இப்படியெல்லாம் ஒரு சைடில் போயிட்டு இருக்கும்பொழுது இங்கடா எதையோ ஒன்று மிஸ் பண்ணுறோம்னு தேடிட்டு இருந்தா நம்மளால் அனிருத்து நொறுக்கிட்டான் நேற்று. என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்ற மாதிரி, எங்கடா இதெல்லாம் எங்கே உன் திறமை இருக்குது, எங்கே இதெல்லாம் நீ ஒளிச்சு வச்சிருக்க அப்படின்ற மாதிரி டிஸ்கோ சாதாரண தலைவருடைய பாடல் தான் அது, டிஸ்கோ டிஸ்கோ அப்படின்னு அந்த வார்த்தையை வச்சு நேற்று முடிச்சிட்டான். மொத்த டீசரும் அதாவது அள்ளி அப்பிக்கலாம் அப் அப்படின்ற அளவுக்கு அந்த மியூசிக்கு, அதில் தலைவர் அந்த ஸ்பீக்கர் ஆன் பண்ணும்போது அந்த சவுண்டை ஏற்றி விட்டு டிஸ்கோ அப்படின்னு அவன் அவன் வாய்ஸு அது ஒரு மாதிரி மெஸ்மரைஸ் பண்ணி விட்டு அந்த டீசரில் இதுக்கு மேலே எதுவுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு ஆக்கி விட்டாப்புல. அனிருத்தை வந்து நம்ம வந்து வாழ்நாளே ஒரு நமக்கு ஒரு ரெண்டாவது ஏஆர் ரஹ்மான் தான், இன்னும் சொல்லப்போனால் ஒரு மூன்றாவது இளையராஜா தான். அவர் வந்து தலைவருக்கு கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கெல்லாம் கேட்டிங்கன்னா நேற்று பேட்டை வைப்ஸ் ரெண்டு மூணு இடத்துல அந்த தலைவர் கண்ணாடியை கழட்டி கண் அடிக்கும் பொழுதுனா அந்த வைப் வந்தது. படம் பேட்ட அளவுக்குலாம் இருந்ததுன்னா ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுலாம் ரொம்ப ஈஸி. ஜெயிலர் மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து அனிருத்தினுடைய மியூசிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நேற்று டைட்டில் டீசர்லேயே அவர் என்ன பண்ண போறாருன்னு தெரிஞ்சிருச்சு. வழக்கம் போல் இதை பார்த்து பற்றிக்கிட்டு எரிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க நேற்று பூரா. இப்படி சரத்குமார் படத்தை காப்பி அடிக்கிறீங்களே, சரத்குமார் டைட்டில் எடுக்கிறீங்களே வச்சு சரத்குமார் டைட்டில் கூலி அதெல்லாம் ஃப்ளாப்பு படம். இங்கே உள்ள தொண்ணூத்தஞ்சுல என்னமோ ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் முத்து பாஷான் தலைவர் அடிச்சுக்கிட்டு இருந்தார். கூலின்னு ஒரு படத்தை எடுத்து அது ஒரு குப்பை படம், பி வாசுக்கே அது ஒரு ஃபெயிலியரான படம். அவரே ரெண்டு மூணு இடத்துல சொல்லியிருக்கிற அளவுக்கு அது ஃபெயிலியரான படம். அதெல்லாம் போட்டு எடுப்போமா? இது கூலி நமக்கு வந்து பேன் இண்டியன் லெவலில் தலைவர்னா என்ன, பேன் இண்டியன் பேன் வேர்ல்டு அந்த லெவலில் யோசிக்கணும்னா இவங்களுக்கு யோசிக்கிட்டு இவங்களுக்கு இந்த குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிட்டு இங்கனுக்குள்ளேயே எவனையாவது ஒருத்தனை வம்பிழுத்துக்கிட்டு இப்படியே அலையிறதான் தெரியும். ஸோ அதனால் வந்து அவங்க நம்ம ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. வயிறெறிஞ்சு நேரத்துலேருந்து ஐயோ இப்படி பண்ணிட்டான் இவன், இனிமேல் அழிஞ்சிருவான், லோகேஷ் கனகராஜ் அழிஞ்சிருவான், அனிருத் நம்மளை ஏமாற்றிட்டான், நமக்கு மட்டும் தப்பான மியூசிக் பண்ணி இவங்களுக்கு நல்ல மியூசிக் போடுறான் அப்படி இப்படி நேற்று பூரா கொண்டுட்டாங்க. சன் பிக்சர்ஸ் நேற்று அவங்க பண்ண ப்ரொமோஷன் மாதிரி அவங்க வேறு எந்த படத்துக்கும் பண்ணலை. முந்தானத்து சந்திரமையை போட்டு விட்டாங்க. நேற்று பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய ட்விட்டரில் ஆல்மோஸ்ட்டு கே கேரளாவுக்கு சூர்யா டிவி, அதுக்கப்புறம் உதயா, க கர்நாடகத்துக்கு ஜெமினி டிவி, ஆந்திராவுக்கு சன் பேங்க்லா, இது ஹிந்திக்கு அப்படின்னு சொல்லி அவன் அவனுடைய எல்லா சேனல்ஸ்லையும் அந்த டீசரை வந்து வர வச்சுட்டான். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா அந்த டீசருக்கான எக்ஸ்பெக்டேஷன் அவர் செட் பண்ணதே ரொம்ப பெருசாக செட் பண்ணி இன்றைக்கி ஏழு எட்டு மில்லியனை கலெக்டிவாக தாண்டி போயிட்டுருக்கு. முதல் நாளில் அவர் ரேஞ்சில் அவர் டியரில் உள்ள ஆக்டர்லாம் இந்த அளவுக்கு வியூஸ்லாம் சம்பாதிச்சிருவாங்கன்னா இதில் பாதி கூட சம்பாதிச்சிருக்க மாட்டாங்க பாவம். ஆனால் தலைவர் வேறு லெவலில் போயிட்டுருக்காரு. இந்த டீசரை இந்த வைப்பில் இன்னும் ஒரு வருஷம் கழித்து படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய மறுபடியும் பல வருடங்கள் ஆண்டுட்டார் தலைவர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஷோர் ஷாட் நம்ம தான் தமிழ் சினிமாவும் ஆயிரம் கோடியில் போயிட்டோன்ற பெருமையோட கர்வத்தோட நம்ம இருப்போம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் ஒரு முடிச்சிடலாமா அப்படிம்பாரு. அந்த வைப்பு மட்டும் படத்தோட இருந்தால் போதும். அந்த ஒரு செகண்டு அந்த வைப்பு மட்டும் படம் ஃபுல்லாக இருந்தால் போதும், படம் வந்து உலக லெவலில் போயிடும். பார்ப்போம் படம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.